வணக்கம். பெண்ணின் பெருமை மிகுந்த சில வடிவங்கள். தன் பிறந்த வீட்டில் சுதந்திரமாய் சிரிப்புடன் மகளாக உலா வருகிறாள். பின்பு புகுந்த வீட்டில் கணவனுக்கு மனைவியாக நல்ல மருமகளாக உழைத்து வாழ்கிறாள். பிள்ளைகள் பெற்ற பிறகு நல்ல அம்மாவாக சேவை புரிகிறாள். காலங்கள் கடந்தோட தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் பாட்டியாக சேவை புரிந்து வதைகிறாள். மலையும் ஒரு பெண், மழையும் ஒரு பெண், நிலவும் ஒரு பெண், நிலமும் ஒரு பெண், நீரும் ஒரு பெண், நீர் வீழ்ச்சியும் ஒரு பெண், நதியும் ஒரு பெண், நிதியும் ஒரு பெண், கடலும் ஒரு பெண், காவிரியும் ஒரு பெண். மொத்தத்தில் இந்த பிரபஞ்சமே ஒரு பெண், பெண், பெண். நன்றி, வணக்கம்.